இன்றைய நற்செய்தி மார்க்கு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் 6, இறை வார்த்தைகள் 53 முதல் 56 முடிய. இயேசுவும் அவருடைய சீடர்களும் மறுகரைக்கு சென்று கெனசரேத்து பகுதியை அடைந்து படகை கட்டி நிறுத்தினார்கள். அவர்கள் படகை விட்டு இறங்கிய உடனே மக்கள் இயேசுவை இன்னார் என்று கண்டுணர்ந்து அச்சுற்றுப்பகுதி எங்கும் ஓடிச் சென்று அவர் இருப்பதாக கேள்விப்பட்ட இடங்களுக்கெல்லாம் நோயாளர்களை படுக்கையில் கொண்டு வரத் தொடங்கினார்கள். மேலும் அவர் சென்ற ஊர்கள், நகர்கள், பட்டிகள் அனைத்திலும் உடல் நலம் குன்றியோரை பொது இடங்களில் கிடத்தி அவருடைய மேலுடையின் ஓரத்தையாவது அவர்கள் தொட அனுமதிக்குமாறு அவரை வேண்டினார்கள். அவரை தொட்ட அனைவரும் நலமடைந்தனர். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகின்றேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபிக்கின்றேன். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே பார்க்கிறோம், ஆண்டவர் இயேசுவை தேடி நோயாளர்கள் அதிகமாக வருகிறார்கள். படுக்கையில் கிடந்த நோயாளர்களை அவர்களுடைய உறவினர்கள், நண்பர்கள் படுக்கையோடு இயேசுவிடத்திலே கொண்டு வருகிறார்கள். ஏனென்றால் நலம் குன்றியோர் அனைவரையும் இந்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்து குணப்படுத்தி வருகிறார். இந்த நோயாளர்களுக்கெல்லாம் ஒரே விடுதலை, நலமளிக்கக்கூடிய மருத்துவர் ஆண்டவர் இயேசு மட்டுமே என்ற நம்பிக்கையிலே இந்த மக்கள் இயேசுவை தேடி வருகிறார்கள். ஆண்டவர் இயேசுவும் அதுபோல தீராத நோயினால் இருந்தவர்கள், ஏன் இறந்தவர்களை கூட உயிரோடு எழுப்பி அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்து வருகிறார். எனவே மக்கள் கூட்டம் கூட்டமாக இயேசுவை பின்தொடர்ந்தார்கள். அவர் எங்கெல்லாம் சென்றாரோ அங்கெல்லாம் இயேசுவை பின்தொடர்ந்தே வருகிறார்கள். இப்படிப்பட்ட நிலையில இன்றைய நற்செய்தியிலே பார்க்கிறோம், நோயாளர்கள் இயேசுவினுடைய மேலுடையின் ஓரத்தையாவது தொட அனுமதிக்குமாறு இயேசுவிடத்திலே கேட்கிறார்கள். இயேசுவினுடைய அந்த உடையின் ஒரு ஓரத்தை தொட்டால் கூட நாங்கள் நலம் பெற்று விடுவோம் என்ற நம்பிக்கை இந்த நோயாளர்களிடத்திலே இருக்கிறது. 12 ஆண்டுகளாக இரத்த போக்கினால் பாதிக்கப்பட்டிருந்த பெண் தன்னுடைய சொத்து முழுவதையும் விற்று மருத்துவத்திற்காய் செலவு செய்து விட்டார். நலம் பெறவில்லை. தீராத நோயாக நம்பிக்கை இழந்து உள்ளம் உடைந்தோராய் 12 ஆண்டுகளாக வேதனைப்பட்டிருந்த பெண் இயேசுடைய உடையை தொட்டு நலம் பெற்றார். இயேசுவை கூட தொடவில்லை, இயேசு அணிந்திருந்த அந்த உடையைத்தான் நம்பிக்கையோடு தொட்டார். உடனடியாக நின்று விட்டது அவருடைய இரத்த போக்கு. அன்பிற்குரியவர்களே, இயேசுடைய உடையிலிருந்து இயேசுடைய வல்லமை வெளிப்பட்டது, குணமளிக்கும் ஆற்றல் வெளிப்பட்டது. இயேசுடைய ஆடையிலே இவ்வளவு அதிகாரமும் வல்லமையும் குணப்படுத்தக்கூடிய ஆற்றலும் இருக்கிறது என்றால் அது இயேசு அணிந்திருந்ததனால் மட்டுமே. ஆம் அன்பிற்குரியவர்களே, அந்த ஆடை சாதாரணமாக மற்ற மனிதர்கள் அணிந்திருப்பது போல ஒரு ஆடைதான். அந்த ஆடை மற்றவர்கள் அணிந்திருந்தால் அது ஒரு சாதாரண ஆடையாக மட்டுமே இருந்திருக்கும். அது இயேசு விரும்பி அணிந்திருந்த ஒரு உடை, அது இயேசுவோடு நெருக்கமாயிருந்த உடை. எனவே இயேசுடைய வல்லமை இந்த ஆடையின் வழியாக வெளிப்பட்டது. என் அன்பிற்குரியவர்களே, இன்று நாமும் புனிதர்கள் வழியாக ஜெபம் செய்கிறோம். புனித அந்தோணியாரே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும், இயேசுவின் தாய் அன்னை மரியாளே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும், புனித சவேரியாரே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் என்றெல்லாம் புனிதர்களின் வழியாய் ஜெபம் செய்கிறோம். அவர்கள் வழியாய் ஆண்டவருடைய அருளை ஆசீர்வாதத்தை கெஞ்சி மன்றாடுகிறோம். இந்த புனிதர்களெல்லாம் இயேசு அணிந்திருக்கக்கூடிய ஆடை போன்றது. இயேசுவே, உம்முடைய மேலுடையின் ஓரத்தையாவது நாங்கள் தொட எங்களை அனுமதியும், நாங்கள் நலம் பெறுவோம் என்று மக்கள் நம்பினார்களே, அதே நம்பிக்கைதான். ஆம் அன்பிற்குரியவர்களே, புனிதர்கள் கடவுள் அல்ல.
அவர்கள் கடவுளுக்காக ஊழியம் செய்த ஊழியர்கள், கடவுளுக்காக ரத்தம் சிந்தி சான்று பகர்ந்தவர்கள், உலகெங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தி அறிவிப்பதற்காக தங்களுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்தவர்கள். இவர்கள் இயேசுடைய செல்ல பிள்ளைகளாக இருக்கிறார்கள். இயேசுவால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களாய் இருக்கிறார்கள். இயேசுடைய வார்த்தையின்படி வாழ்ந்து அவருடைய அன்பை சிறப்பாக பெற்றவர்களாய் இருக்கிறார்கள். எனவே இவர்களை நாம் தொடுகிற பொழுது, இவர்கள் வழியாய் நாம் ஜெபிக்கிற பொழுது ஆண்டவர் அற்புதங்களையும் அதிசயங்களையும் நமக்கு செய்ய வல்லவராய் இருக்கிறார். ஆமன்பிற்குரியவர்களே, இயேசுடைய ஆடையின் வழியாய் வல்லமை வெளிப்பட்டது போல இந்த புனிதர்களின் வழியாய் ஆண்டவர் செயல்படுகிறார். இதோ பேதுரு, நீ பாறை, இந்த திருச்சபை, இந்த பாறையின் மீது என் திருச்சபையை கட்டுவேன் என்று ஆண்டவர் இயேசு சொல்லி இருக்கிறார். விண்ணரசின் திறவுகோலை நான் உன்னிடத்திலே கொடுப்பேன் என்று ஆண்டவர் இயேசு சொல்லி இருக்கிறார். தன்னுடைய சீடர்களை பார்த்து சொன்னாரே, பேய்களை ஓட்டுவதற்கான அதிகாரத்தை நான் உங்களுக்கு கொடுக்கிறேன், உடல் நலமற்றோர் மீது நீங்கள் கைகளை வைக்க அவர்கள் நலம் பெறுவார்கள் என்று ஆசிர்வதித்தாரே. அந்த ஆசிர்வாதம் இதோ இந்த புனிதர்களின் வழியாய் நமக்கு இன்றும் கிடைத்து கொண்டிருக்கிறது. எனவே நமக்கு இறை வார்த்தை எடுத்து சொன்ன, நமக்காக நற்செய்தி அறிவித்த, நம் முன்பாக சாட்சிய வாழ்வு வாழ்ந்த இந்த புனிதர்களை நாம் கொண்டாடுவோம், அவர்கள் வழியாக ஜெபிப்போம். என் அன்பிற்குரியவர்களே, இன்றும் திருத்தலங்களிலே, பெரிய ஆலயங்களிலே அந்த புனிதர்கள் பயன்படுத்திய உடை, அவர்களுடைய புனித பொருட்களை வைத்திருக்கிறோம். எதற்காக? இதோ இயேசுடைய உடையை தொட்டவர்கள் நலம் பெற்றார்களே, அதுபோல நமக்கும் நலம் உண்டு, அதுபோல நமக்கும் ஆசீர்வாதம் உண்டு என்ற நம்பிக்கையில்தான் அந்த அற்புதத்தை ஆண்டவர் இன்றும் செய்து கொண்டுதான் இருக்கிறார். எனவே நாமும் நம்பிக்கையோடு ஜெபிப்போம். இயேசு விரும்பி அணியக்கூடிய ஆடை போல நம்முடைய வாழ்க்கையும் இருக்க வேண்டும். இயேசுவுக்கு பிடித்தமானவர்களாய் அவருடைய வார்த்தையின்படி வாழ்வோம். நிச்சயமாக அவர் நம்மை ஆசீர்வதிப்பார். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. நோயாளர்களை குணப்படுத்தும் ஆண்டவரே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை பார்க்கும் ஒரு வாய்ப்பை கொடுத்ததற்காக நன்றி ஆண்டவரே. இந்த நாளிலும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும். இந்த நாள் முழுவதுமாக எங்களோடு இருந்து எங்களை ஆசீர்வதிக்க வாரும் ஆண்டவரே. இதோ இந்த நாளிலும் தங்களுடைய திருமண நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும், இன்னுமாக தங்களுடைய பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும், எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டிருக்கக்கூடிய பிள்ளைகளையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். நீரே இவர்களை ஆசீர்வதிப்பீராக, நீரே இவர்களை வழிநடத்துவீராக.
இதோ ஆண்டவரே, நோயாளர்களெல்லாம் உம்மை தேடி வந்தார்கள். உம்முடைய ஆடையை தொட்டால் கூட போதும், நாங்கள் நலம் பெறுவோம் என்ற நம்பிக்கையோடு வந்தார்கள். இதோ நாங்களும் அத்தகைய நம்பிக்கையோடு உம்மை தேடி வந்திருக்கிறோம். நோயாளர்களை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். இயேசு ஆண்டவரே, நீரே நல்ல உடல் உள்ள சுகம் கொடுப்பீராக. மருத்துவமனைகளிலும் இல்லங்களிலும் இதோ சிகிச்சை பெற்று கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் விரைவில் நலமான வாழ்வை பெற்றுக்கொள்ளும்படியாய் ஆசீர்வதி. இந்த நோயாளர்களை அன்போடு கவனித்துக் கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு நம்பிக்கையை தாரும், ஆறுதலை தாரும் ஆண்டவரே. இன்னும் கடன் பிரச்சனைகளோடு எத்தனையோ பிள்ளைகள் போராடி கொண்டிருக்கிறார்கள். ஆண்டவரே, இவர்களுடைய தொழிலை ஆசீர்வதியும். இவருடைய தொழிலில் நல்ல முன்னேற்றத்தை கொடுத்து கடன் தொல்லைகளிலிருந்து விடுதலை பெறும்படியாய் நீர் ஆசீர்வதிப்பீராக. குடும்பங்களிலே இருக்கக்கூடிய உறவு சிக்கல்கள், சந்தேகங்கள், இன்னுமாக குடி போதை பழக்க வழக்கங்களினால் எத்தனையோ குடும்பங்கள் சீரழிந்து கொண்டிருக்கின்றன. ஆண்டவரே, இதோ குடும்பங்கள் நீர் கட்டி எழுப்பும் திருச்சபை, இந்த திருச்சபை சிறப்பாக இருக்கும்படியாய், இந்த குடும்பத்திலே அன்பும் அமைதியும் சமாதானமும் தங்கி இருக்கும்படியாய், இவர்கள் இறை வார்த்தையிலே ஜெபத்திலே இன்னும் அதிக நம்பிக்கை கொண்டிருக்கும்படியாய் ஆசீர்வதிப்பீராக. குடும்பமாய் இணைந்து ஜெபிக்கும்படியான ஜெப ஆற்றலை, ஜெப ஆவியை இவர்களுக்கு நீர் கொடுத்தருளும். ஆண்டவரே, எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களையும் நினைத்து பார்க்கிறோம். இந்த ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை கொடுப்பீராக. எந்த விபத்தும், எந்த தீய எண்ணங்களும், எந்த தீய பழக்க வழக்கங்களும் எங்களை நெருங்காதபடியாய் பாதுகாத்தருளும். ஆண்டவரே, இதோ இந்த நாளிலும் கூட திருமண காரியங்களுக்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கிறோம். சிறப்பாக ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இவர்களுடைய வேண்டுதலுக்கு செவி சாய்த்தருளும். எங்கள் மீட்பரே, எங்கள் மெஸ்ஸியாவே, எங்கள் ஆண்டவரே, இந்த நாளிலே நாங்கள் செய்யக்கூடிய எல்லா காரியங்களையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. உம்முடைய திருவுளத்தின்படி நீரே எங்களை வழிநடத்தி எங்களை உம்முடைய பிள்ளைகளாக ஏற்றுக்கொண்டு ஆசிர்வதிக்க வேண்டுமாக எங்கள் மீட்பராகிய கிறிஸ்து வழியாக தந்தையே உம்மை நோக்கி மன்றாடுகிறோம். ஆமேன்.